எடப்பாடியினுடைய இந்த கூற்றை தேர்தல் ஆணையம் நிராகரிக்கும். தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மிக வலிமையான முன்னணி நிர்வாகிகள் அடிப்படை உரிமைகளுக்கு மாறாக, விதிகளுக்கு மாறாக எடப்பாடி அவர்களை எல்லாம் வெளியேற்றியது செல்லாது அப்படின்னு அந்த தீர்ப்பை தருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் உயர் நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வும் அந்த வழக்கில் நீங்கள் வந்து விரிவாக விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்யணும், அதாவது பதில் சொல்லணும்னு தான் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் இந்த முறை ஏற்கனவே சூரியமூர்த்தி, சுரேன் பழனிசாமி, புகழேந்தி அண்ணன், கேசிபி, அண்ணன் OPS இவங்கெல்லாம் இவருடைய இந்த முறையீட்டு மனுக்கள்லாம் நியாயமானது, இவருடைய கோரிக்கையெல்லாம் நியாயமானது என்பதை ஏற்றுக்கொண்டு இவருடைய கோரிக்கைப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கணும், அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய சின்னம், அதனுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த பொதுக்குழு எடுத்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்காமல் ரத்து செய்யணுங்கிற அந்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் சரியா இருக்கும்னு நான் பொதுமக்கள் AIADMK தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்கிறேன்.